இப்போ எங்க பார்த்தாலும் ஸ்டாலின் பஸ் தான் ஓடுது. இது பிங்க் பஸ் கூட சொல்றது இல்ல. மகளிர் எல்லாம் இப்ப செல்லமா தலைவர் பேரை சொல்லி ஸ்டாலின் பஸ் போகுது பாரு, ஸ்டாலின் பஸ் போகுது பாருன்னு சொல்றாங்க.
நாள்தோறும் காலையில நம்மவர்கள் யாரும் எந்த புது பிரச்சனையும் உருவாக்கி இருக்க கூடாது என்று நினைப்போடு தான் நான் கண் விழிக்கிறேன்.
வேத பாடசாலை, ராயல் பர்ஸ் டு அன்னதானம். அன்னதானத்தை ஒழிச்சான் பிரிட்டிஷ்காரன். அன்னதானம் பண்றது தப்பு, இல்லீகல்னு சொன்னாங்க. இப்படி எல்லாம் ஒழிச்சதுனால ஒரு பெரிய மக்கள் கூட்டமே நிராதரவான ஒரு சூழலுக்கு வர ஆரம்பிச்சது. அப்பதான் மெக்காலே கல்வி முறை உருவாச்சு. இந்த மெக்காலே கல்வி திட்டம் ஏன் வந்ததுன்னா, ஆட்சி பண்றவன் பிரிட்டிஷ்காரன், மக்கள் இந்தியர்கள், ஆட்சியாளனுக்கும் ஆட்சி செய்யப்படுவோம், between the ruling and the ruled மொழி பிரச்சனை இருக்கு. அவன் சட்டம் நமக்கு புரியல, அவனுடைய கல்விக் கொள்கை நமக்கு புரியல, அவனுடைய அட்மினிஸ்ட்ரேஷன் நமக்கு புரியல, நாம பேசுறது அவனுக்கு புரியவில்லை. அதனால there was a need of a class of interpreters, translators தேவைப்பட்டாங்க. அதுக்கு ஆங்கிலம் தெரிந்த கொஞ்சம் பேர் வேணும் அப்படிங்கிறதா அந்த கல்வியோட முக்கியத்துவம். அப்ப பிரிட்டிஷ்ல ரெண்டு பாலிசி வந்தது, ரெண்டு ஒப்பீனியன், ரெண்டுமே டாமினன்ட் ஒப்பீனியன். ஒரு ஒப்பீனியன் சொல்லிச்சு, நீங்க இந்தியர்களுக்கு ஆங்கில கல்வி கொடுக்கணும்னு முடிவு செய்துட்டோம், அப்படி கொடுக்கணும்னு முடிவு செஞ்சா இந்தியாவில் உள்ள எல்லாருக்குமே ஆங்கில கல்வி கொடுக்கணும் அப்படின்றது ஒரு ஒப்பீனியன், ஒரு பாலிசி. இன்னொரு பாலிசி, எல்லாருக்கும் இங்கிலீஷ் எஜுகேஷன் கொடுத்து அந்த செலவெல்லாம் நம்ம ஈஸ்ட் இந்தியன் கம்பெனி ஏற்றுக்க வேண்டிய அவசியம் இல்லை, அவன் அவன் ஊர்ல இருந்துட்டு போறான், நமக்கு தேவை கொஞ்சம் வக்கீலு, கொஞ்சம் ஆஃபீஸரு, கொஞ்சம் போலீஸ்காரன், கொஞ்சம் கிளர்க்கு, தாசில்தார், இவ்வளவுதான் ஆள் வேணும். அந்த வேலைக்கு இங்கிலீஷ் படித்தவன் கொஞ்சம் பேரை நம்ம மட்டும் நம்ம கல்வி கொடுக்கலாம். So English for all, English for some select people, இதுதான் அந்த டிஃபரன்ஸ், அவங்க ரெண்டு பேருக்கு டிஃபரன்ஸ். அன்னைக்கு இருந்த பொருளாதாரம், கல்வி சூழல்லாம் காரணமாக கொஞ்சம் பேருக்கு மட்டும் இங்கிலீஷ் எஜுகேஷன் கொடுத்தா போதும் அப்படின்னு முடிவு செஞ்சாங்க. அதனால என்ன செஞ்சான், அப்ப இருந்த மெட்ராஸ் பிரசிடென்சில சென்னையில், பாம்பே, கல்கத்தா, இந்த மூணு பிரதான நகரங்கள்ல மாத்திரம்தான் இங்கிலீஷ் எஜுகேஷன் கொடுத்தான். யூனிவர்சிட்டிஸ் ஆரம்பிச்சான். இந்தியாவில் முத முதல்ல யூனிவர்சிட்டி ஆக்ட் வந்து பல்கலைக்கழகம் ஆரம்பிச்சது இந்த மூணு ஊர்ல தான். மதுரையில எல்லாம் இல்லை, திருநெல்வேலியில் யூனிவர்சிட்டி இல்லை. இப்ப எல்லாம் எத்தனை யூனிவர்சிட்டி இருக்கு? அப்ப எதுவுமே கிடையாது. மூணே யூனிவர்சிட்டி, சென்னை, கல்கத்தா, மும்பை. அங்கதான் இங்கிலீஷ் எஜுகேஷனை புகுத்தினான். அப்போ இயற்கையாவே பிராமண சமுதாயம் நகரம் சார்ந்த வாழ்க்கை முறையில இருந்த ஒரு சமுதாயம். நகரங்கள்ல தான் ஆங்கில கல்வி அறிமுகமாகுது. அப்ப என்ன பண்ணிருப்பாங்க, இயற்கையா படிச்சிருப்பாங்க.
ஏற்கனவே வேத பாடசாலைக்கு இருந்த ராயல் பர்ஸ் போச்சு, மன்னர் மானியம் போச்சு, வேதம் படிக்கிறதெல்லாம் ஆங்கில அரசாங்கம் டிஸ்கரேஜ் பண்ணாங்க. இந்த அடிப்படையே போட்டு உலுக்கி எடுத்துட்டான். அப்ப இவங்களுடைய லைவ்லிஹுட்டுக்காக ஆங்கிலம் படிக்க வேண்டிய அவசியம் உருவாச்சு. அந்த ஆங்கிலத்தை படிச்சாங்க. நீங்க எல்லாம் யோசிச்சு பாருங்க, சுவாமி விவேகானந்தரை ஏன் அமெரிக்காவுக்கு அனுப்பிச்சாங்க? அவருக்கு இந்து தர்மத்தை பத்தி நன்றாக தெரியும் என்பது மிக முக்கிய காரணம். அற்புதமாக பேசுவார் என்பது அதை விட முக்கியமான காரணம். மிக அற்புதமாக ஆங்கிலத்தில் பேசுவார் என்பதுதான் பிரதானமான காரணம். ஆங்கிலம் பேச தெரிஞ்ச சன்னியாசிகள் அப்ப இல்ல. அப்ப விவேகானந்தருக்கு மட்டும் எப்படி ஆங்கிலம் தெரிந்தது? அவர் கல்கத்தால பிறந்ததுனால தெரிந்தது. ஒருவேளை விவேகானந்தர் போபால்லையோ இந்தூர்லயோ எங்க ஊர் மதுரையிலயோ பிறந்திருந்தாருன்னா எயிட்டீன் சிக்ஸ்டி த்ரீல அவர் எப்படி இங்கிலீஷ் படிச்சிருப்பார்? வாய்ப்பே இல்லை. அப்படி ஒரு வாய்ப்பு பெரிய நகரங்கள்ல மாத்திரம் உருவான காரணத்தால் நிறைய பிராமணர்கள் ஆங்கிலம் படிச்சாங்க. ஆங்கிலம் படிச்ச உடனே என்ன செய்வாங்க? இயற்கையா வேலைக்கு சட்டம் படிச்சா வக்கீலா போவாங்க, வக்கீலா இருந்துட்டு ஜட்ஜ் ஆவாங்க, அரசு அதிகாரியா போவாங்க, குமாஸ்தாவலா இருப்பாங்க, ரெவென்யூ டிபார்ட்மெண்ட் இருப்பாங்க, பிடபிள்யூல இருப்பாங்க, ரயில்வேல இருப்பாங்க. இதெல்லாம் அந்த காலத்துல இருந்த வேலை. அப்பதான் பிரிட்டிஷ்காரன் என்ன பண்ணான்னா ஒரு கமிட்டி போட்டு சென்னைக்கு அந்த கமிட்டி வந்துச்சு. அலெக்சாண்டர்னு ஒருத்தர் அந்த கமிட்டியில வந்தார். அப்போது இருந்த அரசு பணிகள்ல எவ்வளவு பேர் பிராமின், எவ்வளவு பேர் நான் பிராமின் அப்படின்னு ஒரு லிஸ்ட் எடுத்தான். நேச்சுரலி என்னங்க நடக்கும்? என்ன நடக்கும்? நான் ரெட்டியா இருங்க, மதுரையும் தாண்டி நாற்பது கிலோமீட்டர் தள்ளி கிராமத்துல எங்க தாத்தா பூட்டன் முப்பாட்டெல்லாம் இருந்திருப்பாங்கங்க. நாங்கெல்லாம் எங்கே போய் இங்கிலீஷ் படிக்கிறது? எந்த அரசு அரசு வேலைக்கு போறத ரொம்ப குறைச்சலா நினைச்ச காலகட்டம் அதெல்லாம். அரசு வேலைக்கு போகக்கூடாது, விவசாயம் இருக்கு, நம்ம மண் இருக்கும்போது எதுக்கு அடுத்தவங்க கிட்ட போய் கை கட்டி பிழைக்கிறோம்னு நினைச்ச காலம் அது. எங்க மாமா ஒருத்தர் கவர்மெண்ட் வேலை கிடைச்சு அஞ்சு வருஷம் வேலை செஞ்சு எங்க பெரியப்பா பொண்ணு தர்றதுக்கு முன்னால நீ கவர்மெண்ட் வேலையில அடிமை உத்தியோகத்தை நீ ராஜினாமா பண்ணாதான்டா வேலை தருவேன்னு சொல்லி அவர் வேலை ரிசைன்மெண்ட் வந்து எங்க பெரியப்பா பொண்ணு அக்காவை கல்யாணம் பண்ணார். அவரு அரசு வேலையை அடிமை உத்தியோகம் நினைத்த காலம், பெருமிதமான காலம் அது. அப்போ அந்த அலெக்சாண்டர் வந்து எடுத்த அந்த இன்டர்வியூல தொண்ணூத்து தொண்ணூறு சதவீதத்துக்கு மேல பிராமின்ஸ் தான் இருக்காங்க அப்படியெல்லாம் சொல்லி உருவாக்கப்பட்டதான் நீதி கட்சி.
உதயநிதி அவருக்கு அண்ணா யூனிவர்சிட்டி கண்ணுக்கு தெரியாது, அண்ணா யூனிவர்சிட்டியினுடைய பாலியல் வழக்கு கண்ணுக்கு தெரியாது, எஃப்ஐஆர் லீக் ஆனது கண்ணுக்கு தெரியாது, இது எதுவுமே கண்ணுக்கு தெரியாது. நீட்டுக்கான ரகசியம் இருக்குனார், அதுவும் மறந்துட்டார் இப்ப. அதனால உதயநிதி அவர்களை பொறுத்தவரை ஒரு ஒரு நாளும் உதயநிதி ஸ்டாலினுடைய நடவடிக்கையை பார்க்கும் பொழுது தமிழக மக்கள், எங்களை பொறுத்தவரை நாங்க சந்தோஷப்படுறோம். தமிழக மக்களை பொறுத்தவரை ஒரு டைனாஸ்டிக் பாலிடிக்ஸ்ல தகுதி இல்லாத ஒரு நபர், ஒரு குடும்பத்திலே பிறந்தார் என்கின்ற ஒரே ஒரு காரணத்திற்காக பொறுப்புல வந்து உட்கார்ந்தா ஒரு திராவிடியன் மாடல் எப்படி டிசாஸ்டர் மாடலாக மாறும் என்பதற்கு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ஆகச்சிறந்த ஒரு உதாரணம். அஜித் வந்து எஃப் ஒன் ரேஸ்ல துபாயில டாய்லெட்டை பயன்படுத்தினா உதயநிதி ஸ்டாலின் என்ன சொல்லுவார்னா, திராவிட மாடல் ஆட்சியால தான் துபாயில டாய்லெட்டை பயன்படுத்துறாங்க, ஏன்னா வேற வழியில நான் சொல்ல வேண்டிய கட்டாயம். அந்த மனுஷன் எந்த காட்ஃபாதர் இல்லாம சினிமாவில் நடிச்சு ஒரு மிகப்பெரிய நடிகரா வந்திருக்காரு. நோ காட்ஃபாதர். உதயநிதி ஸ்டாலின் மாதிரி முட்டு கொடுக்கறதுக்கு ஒரு சந்தானமும் பின்னாடி ப்ரொடியூஸ் பண்றதுக்கு ஒரு ஸ்டாலின் ஐயா இருந்தாங்களா? இல்ல. தனி மனிதனாக சந்தானத்துடைய காமெடியை வச்சு பாதி படத்தை ஓட்டினார். தனி மனிதனாக அவரே பிரேக் எடுக்கிறார். எவ்வளவு தைரியம் பாருங்க. ஒரு உச்சத்தில் இருக்கக்கூடிய நடிகர் பிரேக் எடுத்து அவருடைய பேஷனை ஃபாலோ பண்றார். அதிலே மூன்றாவது இடத்துல அவருடைய டீமை கொண்டு வந்திருக்கார். இதற்கு திராவிட மாடல்னு சொன்னாங்கன்னா இங்க மைக் இருக்கு, நான் காரி துப்ப முடியாதுங்கன்னா வெளியே போனதுக்கு அப்புறம் காரி துப்பிக்கிறேன். நான் தந்தை பெரியாரை பொறுத்தவரை ஒரு விஷயத்தை நீங்க புரிஞ்சுக்கணும். பாரதிய ஜனதா கட்சி எப்பொழுதுமே பெரியாரை எல்லாம் கடந்து எனக்கு நிகழ்காலத்துல பெரியாருக்கும் நிகழ்கால தமிழகத்திற்கும் தொடர்பு இருக்கான்னு கேட்டீங்கன்னா என்னை பொறுத்தவரை இல்லை, தாண்டியாச்சு. இன்னைக்கு இவங்க எப்போ ஒரு கட்டமைத்த ஒரு பிம்பத்தை வச்சு அரசியல் செய்ய வேண்டும் என்று நினைக்கின்றார். ஒரு பலூனை எவ்வளவு ஊதுனா கூட ஒரு காலத்துல அது உடையத்தான் போகுது. என் கையில முரசொலி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டு பொங்கல் மலர்ல முரசொலி பெரியாரை பத்தி பப்ளிஷ் பண்ண கார்ட்டூன் இருக்கு, பெரியாரை கேளுங்கள். இந்த கார்ட்டூன் நான் படிச்சா ரொம்ப அருவருப்பா போயிரும், அது ஆபாசமா போயிரும். ஏற்கனவே சொன்னேன், நான் அருவருப்பா ஆபாசமா பேச மாட்டேன். இதுல பெரியார் அவர்கள் சொன்னதை முரசொலி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு பொங்கல் மலர்ல போட்டிருக்கிறாங்க. சில ஜாதிகளை பத்தி எப்படி பேசியிருக்கிறாங்கன்னு பாருங்க, சில மக்களை பத்தி எப்படி பேசியிருக்கிறாங்கன்னு பாருங்க. இதெல்லாம் தாண்டியாச்சு. எத்தனை நாளைக்கு தான் ஒரு விஷயத்தை நீங்க பூட்டி பூட்டி பாதுகாத்தாலும் உண்மை வெளியே வரத்தான் போகுது. அதனால் பெரியார் அவர்கள் சொன்ன கருத்து எல்லா மக்களுக்கு தெரியும். அதெல்லாம் தாண்டி பாரதிய ஜனதா கட்சி வந்துருச்சு. இன்னைக்கு அவர் அது பேசினார் அப்படின்னு சொல்றனால ஒரு லாபமோ நட்டமோ இல்லை. சீமான் அவர்கள் அவருடைய கருத்தை அவர் எடுத்திருக்கக்கூடிய அந்த இயக்கத்தினுடைய பாதை, அதற்காக அந்த கருத்தை வைக்கிறாங்க. நான் ஏற்கனவே சொன்னது போல அந்த கருத்து சரிதான், உண்மைதான், பேசியிருக்கிறாங்க. ஆனால் நான் அதை பேச விரும்பவில்லை. ஏன்னா இதை கடந்து நாங்கள் போய்விட்டோம். நாங்க பெரியார் எப்படி பார்க்கிறோம்னா, என் மண் என் மக்கள் யாத்திரையில ஸ்ரீரங்கத்தில் சொன்னோம், பாரதிய ஜனதா கட்சி இங்கே ஆட்சிக்கு வரும் பொழுது இந்து அறநிலைத்துறை இருக்காது, கோயிலுக்கு வெளியே அந்த ஆபாசமா என்ன பொறிச்சு வச்சிருக்கிறாங்களோ அது எல்லாம் அகற்றப்படும், அது பொது இடத்துல கொண்டே வச்சிடறோம். உங்களுக்கு பிடிச்சதுன்னா தீக்காக்காரங்க நீங்க போய் மாலை போட்டு அதுக்கு மரியாதை பண்ணுங்க, பொதுமக்கள் பிடிக்கலாம் யாரும் போக மாட்டாங்க. இப்படித்தான் நாங்க பெரியாரை பார்க்கிறது. ஆனால் எங்களை பொறுத்தவரை பெரியார பாரதிய ஜனதா கட்சி எப்படி பார்க்குதோ எங்களுடைய சிந்தனை மாறல, அப்படியே தான் இருக்கும். தொல்காப்பியன் பொய்யன், சிலப்பதிகாரத்தை பொறுத்தவரை அவரே சொல்லியிருக்கிறார். இந்த கருத்தெல்லாம் உங்களுக்கு தெரியாது, நான் சொன்னா அது தவறா போயிடும். விபச்சாரத்தில் ஆரம்பித்து பத்தினியால் வளர்க்கப்பட்டு மூட நம்பிக்கையால் முடிந்திருக்குங்கிறாங்க. திருவள்ளுவர் எப்படி சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு ஆரிய கைக்கூலி, அதாவது ஒரு ஆரிய கைக்கூலியாக பகுத்தறிவை விட்டுவிட்டு தமிழுக்கு பெரிய துரோகம் செஞ்சிருக்காங்க. இந்த மாதிரி பேச ஆரம்பிச்சா ஒரு நாள் பேசலாங்கண்ணா. அதனால் அதற்குள்ள நான் போக விரும்பல, அது தேவையும் இல்லை என்று நினைக்கின்றேன். அதை தாண்டி இன்னைக்கு தமிழகத்திற்கு எத்தனையோ நல்ல விஷயம் வேணும். அதை பற்றி ஆரோக்கியமான விவாதத்தை தமிழ் சமுதாயம் செய்ய வேண்டும் என்பது என்னுடைய கருத்து. நான் என் பிறப்பில் ஒரு அப்பா அம்மாவுக்கு தான் நான் பிறந்தேன். நான் பெரியாரை பற்றி பேசுகிறேன். எங்கள் ஒரே அப்பா அம்மாவுக்கு தான் பிறந்தேன். விவசாயம் பண்ற அப்பா அம்மாவுக்கு தான் பிறந்தேன். அதில் எந்த மாற்று கருத்து இல்லை. ஒரு நடுத்தர குடும்பத்தில் தான் பிறந்தேன், மாற்று கருத்து எதுவும் இல்லை. ஏன்னா என் பிறப்பை பற்றி சந்தேகப்படுறான்னு நான் சொல்லணுமில்ல. கிராமத்தில் தான் பிறந்தேன், அதுலேயும் சந்தேகம் இல்லை. இதுவரை ஊழல் எங்கேயும் பண்ணதில்லை, அதுலேயும் சந்தேகம் இல்லை. வீட்டுக்கு என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் வந்து கடப்பாறை எடுத்துட்டு வந்து ரைடு பண்ணல, அதுலேயும் சந்தேகம் இல்லை. இங்கே ரைடு அடிக்கும் போது பையன் போய் துபாயில் உட்கார்ந்துருக்கிற அளவுக்கு ஒரு பையனை நான் பெக்கல, அதுலேயும் எனக்கு சந்தேகம் இல்லை. அதெல்லாம் தாண்டி பக்கம் இருபத்தொன்னுக்கு நான் பிறக்கல. ஆனால் அண்ணன் துரைமுருகன் அவர்கள் பெரியாரை பற்றி பேசுறவங்களுடைய பிறப்பை சந்தேகிக்கிறாங்கன்னா நான் சொல்லியிருக்கக்கூடிய காணொலியை போட்டு பார்த்துக்கிட்டோம். எங்கள் பிறப்பு நல்ல பிறப்பு தான். ஆனால் பெரியார் அவர்கள் சில மனிதர்களை பற்றி சொல்லியிருக்கிறாங்க. அது ஏன்னா உங்க முரசொலி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு நீங்க பப்ளிஷ் பண்ணீங்க, ஏற்கனவே காட்ட. அதனால் அண்ணன் துரைமுருகன் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு முரசொலியை வாங்கி ஒருக்கா பார்க்கணும். ஒரு முன்னாள் அமைச்சர் என்ன சொல்றாருன்னா, முதலமைச்சர் மட்டும் கண்ணை காட்டியிருந்தா ஆளுநருடைய சட்டையும் பேண்ட்டையும் கழட்டி ட்ரௌசரோடு நடக்க விட்டிருப்போம். இது திமுகவினுடைய ஒரு முன்னாள் அமைச்சர் உதித்திருக்கக்கூடிய பழமொழி. ஆளுநருக்கு எதிராக ஆபாசமான கோஷங்கள், சென்னை முழுவதும் ஆளுநருக்கு எதிராக சுவரொட்டிகள், இதெல்லாம் திமுக ஆளுங்கட்சி பண்றாங்க. இதற்கு முதலமைச்சர் நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் முதலமைச்சர் ஊக்குவிக்கிறார் அர்த்தம். நியாயப்படி அந்த முன்னாள் அமைச்சர் இது போன்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்தியதற்காக கட்சியிலிருந்து குறைந்தபட்சம் அடிப்படை உறுப்பினரிலிருந்து நீக்கி இருக்க வேண்டும். முதலமைச்சர் ஊக்குவிக்கிறார் தான் அர்த்தம். அதைத்தான் ஆளுநர் அவர்கள் குழந்தைத்தனம் என்று சொல்லுகின்றார். தமிழகத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல ஆரம்பிக்கப்பட்ட திமுக அவங்க சொல்றாங்க. ஆனா அவர்களுடைய நடவடிக்கை என்பது ஒரு குழந்தைத்தனமாகத்தான் இருக்கு. அதனால் ஆளுநர் அவர்கள் சொல்லியிருப்பது சரியே, அதுல எந்த தவறும் இல்லை. ஆளுநர் இது போன்ற ஒரு கடுமையான வார்த்தையை பயன்படுத்துவதற்கு திமுகவே அந்த களத்தை கொடுத்துட்டாங்க. அதனால்தான் ஆளுநரை பொறுத்தவரை சரியாகத்தான் பேசியிருக்கிறாங்க. இனியாவது திராவிட முன்னேற்ற கழகம் தன்னுடைய போக்கை மாற்றிக்கொள்ள வேண்டும். மிச்சத்தை விடுங்கண்ணா, ஆளுநரை குற்றம் சொல்றீங்களா? குற்றம் சொல்லுங்க, தவறு கிடையாது. ஆனால் நீங்கள் பயன்படுத்தி இருக்கக்கூடிய வார்த்தைகள் இந்த முறை எல்லையெல்லாம் தாண்டி ஆபாசத்தை நோக்கி, அருவருப்பை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது.